நான் ஒண்ணும் பயந்தாங்கோழி கிடையாது.
அப்ப ஏன் ஒருத்தனை கூட கொல்லாம ஆயுதத்தை கீழே போட்டு கையை மேல தூக்கணும் சொல்லு?
இறை தூதரை எதிர்க்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லைன்னு உனக்கு தெரியாதா என்ன?
இறை தூதர் நான் சொன்னேன்.
ஆமா, அவருடைய தோழர்கள் இப்படி சொல்லி நான் கேட்டிருக்கேன். அவர் உண்மையை மட்டும்தான் பேசுவாராம். நம்ம அப்பாவும் முகமதை பத்தி இதையே சொல்லி நான் கேட்டிருக்கேன். முகமதுடைய தோழர்களும் உலகத்திலேயே அவரை விட சிறந்த மனிதர் இல்லைன்னு சொல்லியும் நான் கேட்டிருக்கேன். இப்படி சொன்ன அவரே முகமதை கடுமையா எதிர்த்தாரு. சத்தியம்னு தெரிஞ்சும் பதவிக்காகவும் பெருமைக்காகவும் கொஞ்சம் கூட நியாயமே இல்லாம அவர் அதை மறுத்தாரு. ரெண்டு பேர்ல யாருக்கு கட்டுப்படுறது சரி? உண்மையை மட்டும் பேசுற நல்ல மனிதரையா, இல்ல உண்மைன்னு தெரிஞ்சும் மறுக்கிற இவரையா? நான் இஸ்லாத்தை ஏற்க தடுமாறிக்கிட்டு இருந்தேன். யோசிப்பேன், அப்புறம் விட்டுடுவேன். அப்புறம் நினைச்சேன், இந்த அளவுக்கு முகமதை பத்தி புகழ்ந்து நல்ல விதமா பேசுறாரு, கண்டிப்பா இவரே ஒரு நாள் முஸ்லீம் ஆயிடுவாரு, இவரே என்னையும் இறை தூதர்கிட்ட கூட்டிட்டு போவாருன்னு நினைச்சேன். நம்ம அப்பாவோட அன்பை இழக்காம இறை தூதருடைய அன்பையும் பெறணும்னு நினைச்சேன். ஆனா இப்போ கைதியா இருக்கும்போது முஸ்லிம்களோட நற்குணங்களை பக்கத்துல இருந்து பார்த்தேன். உண்மையிலேயே அவர் இறை தூதர் தான். இப்போ நானும் ஒரு முஸ்லீம்.
இதெல்லாம் நம்ம அப்பாவோட கவசத்தையும் பிணைத்தொகையும் கொடுத்து உன்னை கூட்டிட்டு வரதுக்கு முன்னாடி சொல்லிருக்கூடாதா?
எல்லார மாதிரி நானும் பிணை தொகையை கொடுத்து பின்ன